வணக்கம். ஆம்பூர் அருகே சான்றோர்குப்பம் பட்டரையில் அருள்மிகு ஸ்ரீ ஊமை சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ சப்த முனீஸ்வரருக்கு மகா கோவில் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே சான்றோர்குப்பம் பட்டரையில் அருள்மிகு ஸ்ரீ ஊமை சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ சப்த முனீஸ்வரருக்கு மகா கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த 02.05.2025 வெள்ளிக்கிழமை அன்று கணபதி ஹோமம், கோ பூஜையுடன் முதல் கால யாகசால பூஜைகள் நடைபெற்றன. இரண்டாம் நாள் 05.05.2025 சனிக்கிழமை காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. மூலவருக்கு விசேஷ திருமஞ்சனம், அஷ்டபந்தனம் சாற்றுதல், பூர்ணாகாதியுடன் தீபாராதனையும் நடைபெற்றது. காலை நான்காம் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. சதுர்வேத பாராயணம், கடம் புறப்பாட்டுடன் நிகழ்ச்சிகள் துவங்கியது. காலை 9 மணி முதல் 10:30 மணிக்கு ஸ்ரீ சப்த முனீஸ்வரருக்கு கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா நிகழ்ச்சியில் ஆம்பூர் சான்றாங்குப்பம் சாமியார் மடம், கிருஷ்ணாபுரம், அழகாபுரி, தேவலாபுரம், நகர்ப்புறம், கிராமப்புறம் சேர்ந்த பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானமும் நடந்தது. பின்னர் கும்பாபிஷேக விழா குருக்கள் அப்பு அவர்கள் தலைமையில் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஓம் வால் முனீஸ்வரா உலுசவா வாழும் முனீஸ்வரா ஹர ஹர சிவ சிவ முனீஸ்வரா அருள்மழை பொழிவாய் முனீஸ்வரா. பாலசிவனான முனீஸ்வரா பரிவுடன் அருள்வாய் முனீஸ்வரா காலதேவனே முனீஸ்வரா கனிவுடன் காப்பாய் முனீஸ்வரா.
ஓம் வால் முனீஸ்வரா உழுசவா வாழும் முனீஸ்வரா ஹர ஹர சிவ சிவ முனீஸ்வரா அருள்மழை பொழிவாய் முனீஸ்வரா.
பௌர்ணமி தோறும் முனீஸ்வரா பொங்கிடும் அருளே முனீஸ்வரா மௌன குருவான முனீஸ்வரா முன்வினை தீர்ப்பாய் முனீஸ்வரா.
ஓம் வால் முனீஸ்வரா உழுசவா வாழும் முனீஸ்வரா ஹர ஹர சிவ சிவ முனீஸ்வரா அருள்மழை பொழிவாய் முனீஸ்வரா.
துர்க்கை அன்னையுடன் முனீஸ்வரா களை தீர்க்கும் முனீஸ்வரா, சக்தி வடிவமே முனீஸ்வரா, சஞ்சலம் தீர்ப்பாய் முனீஸ்வரா.
ஓம்பால் முனீஸ்வரா, முழு சம வாழும் முனீஸ்வரா, ஹர ஹர சிவ சிவ முனீஸ்வரா, அருள்மழை பொழிவாய் முனீஸ்வரா.